ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முளைக்கீரை மசியல் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன்.
முளைக்கீரையை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி இது மாதிரி தனித்தனி இலையாக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு ட்ரிப் கழுவிட்டேன். அப்படி தாங்க செய்யணும். நீங்கள் முளை கீரையெல்லாம் வாங்கினா கண்டிப்பாக உப்பு மஞ்சத்தூளில் ஒரு ப அஞ்சு நிமிஷமாவது ஊற வச்சு மறுபடியும் ரெண்டு மூணு தடவை அலசிடுங்க. அப்போ தான் இதுக்கு பின்னாடி சின்ன சின்ன கீரைக்கு பின்னாடி சின்ன சின்ன முட்டைங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப வந்து உடம்புக்கு கெட்ட விளைவுகளை உண்டு பண்ணும். இப்போ பாருங்கள், நான் மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். அரை டீஸ்பூன் சீரகம். சீரகம் நல்லா ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி, பொரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். வந்து பூண்டு பல் மாதிரி நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், அதை நல்லா வதக்கிக்கலாம். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா, பாருங்க, ஒரு இன்ச்சுக்கு சின்னதாக இஞ்சி, அதையும் இது மாதிரி நல்லா தட்டி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி இது மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எல்லா ஃபுட்லேயுமே கொஞ்சம் கொஞ்சம் நான் ஆட் பண்ணிக்குவேன். அது வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. அல்சர் வயிற்றுல அல்சர் புண்ணு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்லா பலன் கொடுக்கும். இப்போ இந்த கீரையை ஆட் பண்ணிக்கலாம். வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம இது மாதிரி கீரையெல்லாம் சேர்த்திக்கணும். அப்போ தாங்க எங்கள் உடம்புக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் எங்களுக்கு கிடைக்கும். ஒரு கால் teaspoon brown sugar. Brown sugar இல்லாதவங்க ஆர்டினரி சுகர் போட்டுக்கலாம். இது எதுக்கு போடுறதுன்னா எங்களுக்கு இந்த கீரையோட பச்சைத்தன்மை மாறாமல் அப்படியே கிடைக்கும். அதுக்கு தாங்க ஒரே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இதை ஒரே ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ கீரை எல்லாமே சுண்டிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் எங்களுக்கு உப்பு எவ்வளோ போடணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். இதுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன் கீரை நல்லா வேகிறதுக்கு. பாருங்கள், இந்த கிளாஸில் ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இதை மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீரை நல்லா வெந்திருக்கும். வந்து இது மாதிரி ஒரு தண்டு எடுத்து நல்லா நசுக்கினீங்கன்னா நல்லா மசியுது பாருங்கள். இதுதாங்க கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை நல்லா ஒரு மத்து போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம். மத்து இல்லாதவங்க ஸ்மாஷரை வச்சுருந்தா கூட அதில் கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம். ஆனால் மிக்சியில் போட்டால் நல்லா இருக்காது. கரண்டியால் கூட நீங்கள் மசிச்சிக்கலாம். நான் மத்தால் இப்போ மசிச்சு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு கீரையை. இப்போ இது எப்படி தாளிக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதாங்க இதில் கீரைக்கு ஹைலைட்டு தாளிப்பு வடகம். வெங்காய வடகம்னு சொல்லலாம், தாளிப்பு வடகம்னு சொல்லலாம். இது நம்ம சேலம் சைடு ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதை போட்டுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெப்பர் பவுடர், அவ்வளோதாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் இது மாதிரி பெப்பர் பவுடர் தாளிக்கிறப்ப போட்டு கீரை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சம் பெப்பர் பவுடர் போடுறது அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.